நான் நிறைய மலையாள காணொளிகளை காண்பதுண்டு. குறிப்பாக இலக்கியம் தொடர்பான, மொழியியல் தொடர்பான, வரலாறு தொடர்பான மலையாள காணொளிகளை காண்பதுண்டு. அவ்வாறு காணும் பொழுது உன்னிப்பாக கவனித்த ஒன்று, இரண்டு கூற்றுகள், தவறான கூற்றுகள் பரப்பப்படுகின்றன. அதை இன்று உங்களிடம் தெளிவுபடுத்துகின்றேன். முதலாவது, சிலப்பதிகாரத்தை அவர்கள் சங்ககால இலக்கியம் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள், மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனார் மற்றும் சங்ககால புலவரான பரணரை அவர்கள் கேரளியர் என்று குறிப்பிடுகின்றார்கள். தமிழர் என்று குறிப்பிடுவதில்லை, கேரளியர் என்று புது சொல்லால் குறிப்பிடுகின்றார்கள். முதலாவது, Silapathikaram சங்ககால இலக்கிய நூலா என்று கேட்டால் கிடையாது. சங்க காலத்திற்கு பிறகு சங்கம் மருவிய காலம் என்றும் களப்பிரர்கள் ஆட்சி காலம் என்றும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த காலகட்டத்தில் தான் தமிழில் நிறைய அறநெறி நூல்களும் நீதி நூல்களும் இயற்றப்பட்டன. குறிப்பாக திருக்குறள், நாலடியார் போன்ற 17 கீழ்கணக்கு நூல்கள் இயற்றப்பட்டது சங்க காலத்திற்கு அடுத்த உள்ள சங்கம் மருவிய காலத்தில். சங்கம் மருவிய காலத்திற்கு பிறகுதான் காப்பிய காலம். தமிழின் முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றுகின்றார். இளங்கோவடிகள் தனது சிலப்பதிகாரத்திலும் சீத்தலை சாத்தனார் தனது மணிமேகலையிலும் திருக்குறளை மேற்கோளாக காட்டுகின்றனர். ஆக Silapathikaram என்பது சங்ககால இலக்கிய நூல் அல்ல, சங்க காலத்திற்கு பிறகு இயற்றப்பட்ட ஒரு காப்பிய நூல். இரண்டாவது, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனார், அதாவது மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனார் அவர்களும் எப்படி இல்லாத ஒரு கேரளியர்களாக ஆனார்கள்? இளங்கோவடிகள் வாழ்ந்த காலத்தில் சேர நாடு இருந்தது, பாண்டிய நாடு இருந்தது, சோழ நாடும் இருந்தது. தமிழ் மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த நாடுகளை ஆட்சி செய்தார்கள். இளங்கோவடிகள் தனது சிலப்பதிகாரத்தில் தமிழ், தமிழ் என்ற சொற்களை, வாக்குகளை மிகுதியாக பயன்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, தமிழ் மூவேந்தர்கள் ஆட்சி செய்த இந்த மூன்று நாடுகளான சேர, சோழ, பாண்டிய நாடுகளை ஒன்றிணைத்து தமிழ்நாடு என்று தனது சிலப்பதிகாரத்தில் அன்றே பெயர் சூட்டியுள்ளார். சங்க காலத்தில் இந்த மூன்று நாடுகளின் நிலப்பரப்புகளையும் தமிழகம் என்ற பெயரால் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு என்ற பெயரிட்டவர் இளங்கோவடிகள். ஒரு சான்றாக ஒரு பாடலை உங்களுக்கு தருகின்றேன். சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய, என்னது? இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்று குறிப்பிடுகின்றார். தமிழ், தமிழ்நாடு என்ற சொற்களை மிகுதியாக பயன்படுத்திய தமிழ் சேர துறவிதான் இளங்கோவடிகள்.
அவர் காலத்தில் இல்லாத ஒரு பட்டத்தை, இல்லாத ஒரு பெயரை கேரளியர் என்று வழங்குவதை ஏற்க முடியுமா? ஏற்க முடியாது. கேரளியர் என்ற பெயரை எப்படி ஏற்றுக்கொள்வது? சிந்தனை உங்களுக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.